என் பேர் வாசு. நான் பூ வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன் pollachi. இங்கே சில 20 ஆண்டுகளாக நான் இங்கே வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் வந்து பூ மார்க்கெட் தனியாக இருக்கிறதுனால அங்கே போய் வியாபாரம் பண்ணி வாழ்ந்து வரோம். இந்த இதில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எல்லாமே இந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருந்து தான் தொழிலில் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி இங்கிருந்து நாங்கள் பூ மார்க்கெட்டில் ஒரு கடை எடுத்த அளவுக்கு நாங்கள் வந்து உழைத்து கொண்டு அங்கே போயிருக்கோம். அது ஒரு சிறப்பான ஒரு செய்தி தான். இதோட இன்னும் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள்லாம் இங்கே அடிமை மாதிரி இருந்த இடத்துல இருந்ததுக்கு இப்போ நாங்கள் தனியாக ஒரு கடையை வச்சுருக்கனால எங்களை தேடிய ஒரு கஸ்டமரெல்லாம் வர ஆரம்பிச்சதுனால எங்களுக்கு தொழில் கொஞ்சம் நல்லா இருக்கு. இது வந்து pollachiயில் கொஞ்சம் நல்லாவும் இருக்குது. இந்த பழ வியாபாரங்கள், மற்ற பூ வியாபாரங்கள், சிறு வியாபாரிகள் இந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த மே தின நல்வாழ்த்துக்கள்.
உழைப்பாளர்கள் தினம் இன்று மே 1. இன்று உழைக்கும் வர்க்கம் உயர வேண்டும், உழைக்கக்கூடிய மக்கள் தரம் உயர வேண்டும், உழைக்கின்ற மக்கள் என்றென்றும் முன்னேற்றம் அடையும். ஏனென்றால் உழைப்புதான் உயர்வை தரும். அப்படிப்பட்ட உழைக்கின்ற இந்த மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நான் ஆரம்பம் செய்கிறேன். நான் pollachiயிலே காந்தி மார்க்கெட்டிலே பல 30 ஆண்டுகளுக்காக இந்த பழக்கடை தொழில் செய்து கொண்டு வருகிறேன். பல வகைகள் பிரசித்தி பெற்ற காந்தி மார்க்கெட். அங்கு பல ஊர்களிலிருந்து வரக்கூடிய மக்கள் பழங்களை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். நல்ல நாள் இந்த நாள். சொல்லப்போனால் உழைப்பில்லாமல் உயர்வில்லை. அந்த உழைக்கும் மக்கள் என்றும் உயர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் நபிநாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், உழைக்கின்ற மக்கள் வேர்வை சிந்தும் பொழுதுக்குள் அவரோட ஊதியத்தை கொடுத்து விடுங்கள் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட மார்க்கம் எங்களது. அதனால் உழைக்கின்ற மக்களுக்கு நான் மட்டுமல்ல, உழைக்கின்ற அத்தனை முதலாளிகளும் அவர்கள் வேர்வை சிந்தும் மக்கள் ஊதியத்தை கொடுத்து விடுங்கள். நன்றி.
உழைக்கும் வர்க்கம் அனைவருக்கும் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்ற வள்ளுவர் வாக்கிற்கிணங்க உழைக்கும் வர்க்கம் மேலோங்கி வாழ இந்த அஜித் தலை அவர்களின் நன்னாளில் பிறந்த நன்னாளில் மேலும் எல்லா வளமும் பொங்க வேண்டுகிறேன்.
என் பேர் பரமேஸ்வரி, ஆனைமலை. வியாபாரம் இந்த கவரிங் வியாபாரம் 30 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம். நல்ல வாழ்த்துக்கள்.
எங்கள் ஊர் சோமந்தரசித்தூருங்க. என்னோட பேர் சீதாலட்சுமி. 85லேருந்து வியாபாரம் பண்ணுறேங்க. அண்ணா பேருந்து நிலையத்தில் வெத்தலை வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். அது நல்ல முறையாக போச்சு. இந்த 2-3 வருஷமாவே எனக்கு வெயில்ல ரொம்ப சிரமப்படுறோம், விற்க முடியாமல். நல்ல வாழ்த்துக்கள்ங்க. இந்த நல்ல தொழில நான் நல்லா முன்னேறி தான் வந்துட்டு இருக்கிறேன். ரொம்பவே முன்னேறி வந்துட்டு ஒன்று நல்லா இருக்குங்க. உழைப்பாளிகளுக்கு உழைப்பாளர்களுக்கு வாழ்த்துக்கள்.
என்னோட பேர் சபரி.
நான் இங்கே 8 வருஷமா கடை வச்சு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வந்து உழைப்பாளர் தினம். உலகெங்கும் உள்ள அனைத்து உழைப்பாளருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். உலகத்தில் உள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் தொழிலாளர் நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு உழைப்பாளர் தினம். உழைக்கிற அனைவருக்கும் இன்னைக்கு லீவு போட்டு அவங்க சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள். ஆனால் நான் கிட்டத்தட்ட இங்கே பஸ் ஸ்டாண்டில் 32 வருஷமாக கடை போட்டுருக்கேன். இன்னைக்கு லீவு விட்டுருக்குறேன். ஆனால் மீதி உள்ளவங்களெல்லாம் நிறைய பேர் லீவ் விட முடியாமல் உழைச்சிட்டே இருக்கிறாங்க ஒழிய அவங்க முன்னோருக்கு வழி இல்லை. இது மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியணும். நாங்களும் உழைக்கிறோம், நல்லா இருக்கிறதுக்குள்ள வழியை காணும். ஆனால் உழைச்சிட்டே இருக்கிறோம். இந்த உழைப்பு தினத்தில் எல்லாரும் சேர்ந்து நல்லா உழைச்சி அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைச்சி நாங்கள் நல்லா இருக்கணும்னு விரும்புகிறோம். அதுக்கு நீங்கள் பொதுமக்கள் எல்லாரும் அதுக்கு ஒத்துழைச்சிங்கன்னா தான் எங்களுக்கு நாளை வியாபாரம் ஆனால் தான் நாங்களும் நல்லா இருக்க முடியும், எல்லாத்துக்கும் இதாக முடியும். அதுக்காக உழைப்பாளர் மக்களை எல்லாரும் நல்லபடியாக உழைச்சி அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைச்சி எல்லாரும் சந்தோஷமா இருக்கு. வாழ்த்து.
உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
கணேசன், ஹாஸ்பிட்டலில் வார்டு பாயாக இருக்கேன். பாராமெடிக்கல் ஃபவுண்டேஷன். மே தின உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
வணக்கங்க, என் பேர் மாயகிருஷ்ணன். அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
இன்றைய தினம் மே 1 வியர்வை சிந்தி உழைக்கின்ற உழைப்பாளிகளுக்கு எனது இதயம் கிழிந்த உழைப்பாளர் நல்வாழ்த்துக்கள். சார் வணக்கம், என் பேர் பாக்கியராஜுங்க. நான் கடந்த ஒரு 12 வருஷமா சைனீஸ் ஃபுட்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க. உழைப்பாளர் வந்து நான் வேலைக்கு லீவ் போட்டதே கிடையாதுங்க. ஸோ அதனால வந்து எல்லா தொழிலாளருக்கும், எல்லா மருத்துவ ஊழியருக்கும், செவிலியருக்கும் எனக்கு இதயம் கனிந்த மே தின வாழ்த்துக்கள்.